ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட வாழ்க்கையில் காய்கறிகளோட முக்கியத்துவம் ரொம்பவே அதிகம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி முள்ளங்கியை பற்றி தான் பேச போகிறோம். தமிழ்நாட்டில் முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி பருப்பு, முள்ளங்கி கறி, முள்ளங்கி ஊறுகாய் அப்படின்னு பல்வேறு வகையில் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். சிலர் முள்ளங்கியின் மணத்தை விரும்ப மாட்டாங்க. ஆனால் அதோட உடல்நல நன்மைகள் ரொம்பவே பெருசு. இந்த முள்ளங்கி நம்மளோட ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கிற நிலத்தடி காய்கறிகளில் ஒன்று. இதில் பல்வேறு வைட்டமின்களும் தாதுக்களும் நிறைஞ்சிருக்கு. முள்ளங்கி பல்வேறு வயிறு தொடர்பான சிக்கல்களுக்கும் குடல் நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க உதவுது. இது பசியின்மை, காய்ச்சல் மற்றும் தொண்டை வீக்கம் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துது. முள்ளங்கியில் பல்வேறு வகையான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. முள்ளங்கியோட இலைகள் மற்றும் விதைகளும் உடலுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அதெல்லாம் என்னென்னு இப்போ விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த முள்ளங்கி அப்படின்னா என்ன? முள்ளங்கி பிராசிகா வகை குடும்பத்தோட காய்கறின்னு சொல்லப்படுது. இது உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் வாழும் மக்களால் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருது. முள்ளங்கி பல்வேறு வகைகளில் காணப்படுது. சிலர் முள்ளங்கியை பச்சையாக சாப்பிடுவாங்க. ஏன்னா பல்வேறு வகையான உணவு தயாரிப்புகளையும் இந்த முள்ளங்கியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. பெரும்பான்மையான மக்கள் முள்ளங்கியை சாலடில் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முள்ளங்கி இலைகளும் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகுந்த நன்மையை பயக்குது. இந்த முள்ளங்கி பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களோட உறைவிடம்னு சொல்லப்படுது. இந்த முள்ளங்கி பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச சத்தான காய்கறி. நம்ம அன்றாடம் உட்கொள்ளும் உணவுகளில் முள்ளங்கியை சேர்த்து கொள்றதால உடலுக்கு அதிக அளவில் புரதங்களும் நார்ச்சத்துக்களும் கிடைக்கப்படுது. முள்ளங்கியில் பொட்டாசியம், கால்சியம், இரும்பு, மாங்கனீஸ் மற்றும் ஃபோலேட் போன்ற பல்வேறு வகையான தாதுக்கள் நல்ல அளவில் இருக்குது. இந்த முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவியாக இருக்குது. இந்த முள்ளங்கி நம்ம சாப்பிட்றதால காய்ச்சல் உடல் வெப்பநிலையை அதிகரிக்குது. முள்ளங்கியில் உள்ள ஊட்டச்சத்து கூறுகள் வெப்பநிலையை குறைக்க பயன்படுத்தப்படுது. முள்ளங்கி தலைவலிக்கு பயனுள்ளதாக அமையுது. காய்ச்சலை குறைக்க நோயாளிகள் அதிக அளவில் தண்ணீர் குடிக்க மருத்துவர்களால் அறிவுறுத்தப்படுறாங்க. முள்ளங்கி நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்குது. ஏன்னா இதில் இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கும், இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். நீரிழிவு நோயாளிகள் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முள்ளங்கியோட முள்ளங்கி இலையையும் உட்கொள்வது மருத்துவரால் அறிவுரைப்படுத்தப்படுது. முடியோட தரத்தை மேம்படுத்துது. தலைமுடியை வலுவானதாக மாற்ற முள்ளங்கி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. முள்ளங்கி சாறு முடி உதிர்தலை குறைக்க பயனுள்ளதாக அமையுது. முள்ளங்கி சாறை கொண்டு தலைமுடியில் மசாஜ் செஞ்சு சுமார் 15லேருந்து 20 நிமிஷம் கழித்து கழுவுங்க. இந்த செயல்முறையை வாரத்துக்கு இருமுறை செய்வதன் மூலம் கூந்தலோட வேர்களை பலப்படுத்த முடியும். இதனால் அது வலிமையாகவும் பளபளப்பாகவும் மாறும். முள்ளங்கியோட ஊட்டச்சத்து முக்கியத்துவம் காரணமாக மஞ்சள் காமாலைக்கு சிறந்த சிகிச்சை அளிக்க முள்ளங்கி பயனுள்ளதாக அமையுது என நிபுணர்கள் கருதுறாங்க. மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவங்க முள்ளங்கி இலைகளை உட்கொள்வது ரொம்பவே நல்லது. இது நோயின் அறிகுறிகளை குறைக்க உதவுது. மஞ்சள் காமாலை நாள்பட்ட காய்ச்சலால் ஏற்படுது. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி தொற்று நோயை குறைக்குது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது.
முள்ளங்கியில் உள்ள நீர் சருமத்தின் ஈரப்பதத்தை பராமரிக்குது மற்றும் சுருக்கங்களை தடுக்குது. முள்ளங்கி விதைகளில் தயிரை கலந்து பேஸ்ட் தயாரிக்கும். இதனை நம்ம சருமத்தில் பயன்படுத்துறதன் மூலம் ஆரோக்கியமான சருமத்தை பராமரிக்க இயலும். இந்த பேஸ்ட்டை முகத்தில் பயன்படுத்துறதன் மூலம் கரும்புள்ளிகள் மற்றும் முகப்பருவை குறைக்க முடியுது. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பராமரிக்க முதன்மையாக பயன்படுத்தப்பட வருது. முள்ளங்கியில் உள்ள நார்ச்சத்துக்கள் உடல் எடையை குறைக்க உதவியாக இருக்குது. மேலும் செரிமானத்தை மேம்படுத்துது. இந்த முள்ளங்கியில் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஃபோலேட் ரத்த உற்பத்திக்கு உதவுது. பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. ஃபைபர் செரிமானத்துக்கு நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் நச்சுக்களை வெளியேற்றுது. முள்ளங்கியில் அதிகமான நீர்ச்சத்து இருக்குது. அதனால் உடலை குளிர்ச்சி அடைய செய்யுது. முள்ளங்கியில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை சரி செய்யுது. வயிற்றில் உண்டாகும் உப்பசம் குறையும். பசியை தூண்டும் இயற்கை மருந்தாக இது உபயோகப்படுது. முள்ளங்கி டீடாக்ஸ்ஃபயர் ஆக செயல்படுது. கல்லீரலுக்கு நச்சு சேராமல் பாதுகாக்குது. ஜாண்டிஸ் நோயாளிகளுக்கு சற்று உதவியாக கருதப்படுது. அதில் உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. கொலஸ்ட்ராலை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முள்ளங்கியில் உள்ள லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் ரத்த சர்க்கரையை அதிகப்படுத்தாது. நீரிழிவு நோயாளிகள் சாப்பிடக்கூடிய காய்கறியில் இதுவும் ஒன்று. அதிக நீர், குறைந்த கலோரி. ஸோ உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு ஒரு சிறந்த உணவுன்னு கருதப்படுது. இயற்கையான டயூரெட்டிக்காக செயல்படுது. சிறுநீரக சுத்தம் செய்து சிறுநீரக கற்களை தடுக்குது. விட்டமின் சி, பாஸ்பரஸ், ஜிங்க் காரணமாக முகப்பரு குறையும். தோல் பளபளப்பாகும். முள்ளங்கியை தொடர்ந்து சாப்பிடும் பழக்கம் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துது. இதில் கவனிக்க வேண்டிய சில பக்க விளைவுகளும் இருக்குது. அது என்னென்னா, வயிற்றுப்புண் அல்லது அமிலத்தன்மையை அதிகரிக்கலாம். வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு ஏற்படும் அபாயம் இருக்குது. அதிக குளிர்ச்சித்தன்மை காரணமாக சிலருக்கு சளி, இருமல் அதிகரிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. கல்ஸ்டோன்ஸ் உள்ளவங்க மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த முள்ளங்கியோட கட்டுப்பாடற்ற நுகர்வு வயிற்றுக்கு வலியை வழிவகுக்கும். முள்ளங்கியோட உளுந்தை சேர்த்து சாப்பிடக்கூடாது. பால் குடித்ததுக்கு பின்னாடி முள்ளங்கியை சாப்பிடக்கூடாது. முள்ளங்கியை மீனோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. முள்ளங்கியோட அதிகப்படியான நுகர்வு பசியின்மை, தொண்டை புண் மற்றும் தசைப்பிடிப்பை ஏற்படுத்தக்கூடும். கர்ப்பிணி பெண்கள் முள்ளங்கி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சித்த மருத்துவத்தில் முள்ளங்கி விதைகளை மூலிகை மருந்தாக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. சளி, ஆஸ்துமா, மூல நோய், காமாலை போன்ற நோய்களுக்கு மருந்தாக இதை கொடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த முள்ளங்கியை நம்ம சாப்பிட்றதால செரிமானத்தை மேம்படுத்துது, மலச்சிக்கலை தடுக்குது, ரத்த அழுத்தத்தை சரி பண்ணுது, ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துது, மேலும் முடியோட தரத்தை மேம்படுத்துது, மெட்டபாலிசத்தை உயர்த்துது, கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இப்படி நம்ம உடலுக்கு பல நன்மைகளை அளிச்சிட்ருக்கு. முள்ளங்கி ஒரு சாதாரண காய்கறி அப்படின்னாலும் அதோட நன்மைகள் ரொம்பவே பெருசு. ஆனால் எல்லாவற்றுக்கும் அளவு ரொம்பவே முக்கியமானது. அளவோடு சாப்பிட்டா மருந்து, அதிகமாக சாப்பிட்டா நஞ்சு. எனவே வாரத்தில் 2லேருந்து 3 முறை முள்ளங்கியை உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். உங்களில் யாராவது முள்ளங்கியை ராவா சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.